நண்பர்களே, சில நேரங்களில் உலகின் அரசியல் மற்றும் பொருளாதாரத்தில் இது போன்ற வெடிப்புகள் நிகழ்கின்றன. அவற்றின் எதிரொலிகள் வரும் பல தசாப்தங்களுக்கும் கேட்கப்படும். இந்தியாவின் தங்கப் பொக்கிஷங்களின் கதையும் சரியாக ஒன்றுதான். இது ஒரு தங்க உருவம் மட்டுமல்ல, மறைந்திருக்கும் வலிமைக்கு இது ஒரு சான்றாகும். இன்று புதிய இந்தியாவை உலகின் மிகப்பெரும் சக்திகளின் பட்டியலில் வைத்துள்ளது. ஒரு காலத்தில் நாங்கள் தங்கப் பறவை என்று அழைக்கப்பட்டோம். இப்போது அதே ஒப்புமை மீண்டும் ஒருமுறை உண்மையாகத் தெரிகிறது. உலகம் கற்பனை கூட பார்க்க முடியாத எழுபத்தைந்து ஆண்டுகள் பழமையான அனைத்து சாதனைகளையும் முறியடித்து இந்தியாவின் தங்க இருப்பு உச்சத்தை எட்டியுள்ளது. இந்த புதையல் இப்போது இவ்வளவு விசாலமாக இருக்கட்டும். உலகின் நூற்று பதினேழு நாடுகளின் ஒட்டுமொத்த பொருளாதாரத்தை விட இந்தியாவின் தங்க இருப்பு மட்டுமே பெரியது. ஒவ்வொரு நாளும் நாம் கேட்கும் நாடுகளைப் பற்றி சிந்தியுங்கள். அவற்றின் அரசாங்கங்கள் தங்கள் உயிர்வாழ்வுக்காக போராடுகின்றன. அவர்களின் ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தியும் இந்திய கருவூலத்தின் முன் சிறியதாக உள்ளது. நண்பர்களே, இந்த சேனலுக்கு சந்தா செலுத்துமாறும் லைக் செய்யவோ பகிரவோ நான் ஒருபோதும் உங்களிடம் கேட்டதில்லை. ஏனென்றால் நான் சொல்வதில் உண்மை இருந்தால் மக்கள் தாங்களாகவே அதை கேட்பார்கள் என்று நான் எப்போதும் நம்புகிறேன். ஆனால் இன்று முதல் முறையாக நான் உங்களிடம் ஒரு வேண்டுகோளை விடுக்கிறேன். நீங்கள் என்னை ஒரு உண்மையான பத்திரிகையாளராக கருதினால், நீங்கள் அப்படி நினைத்தால், ஜனநாயகத்தில் இதழியலுக்கு ஏதேனும் பங்கு இருந்தால், இப்போதே இந்த சேனலுக்கு குழு சேரவும், கடைசி வரை வீடியோவை பாருங்கள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உலகத்தின் மீது ஒரு வரிக்குச்சியை பயன்படுத்தத் தொடங்கிய போது இந்த கதை தொடங்குகிறது. ஒவ்வொரு காலையிலும் அமெரிக்கா எந்த நாட்டின் மீது புதிய பொருளாதாரத் தடைகளை விதித்துள்ளது என்ற செய்தி வந்தது. அடுத்த நாட்டிற்கும் மற்றொரு கணவாய்க்கும் அடுத்த அடியை எந்த நாடு சந்திக்கப் போகிறது என்ற அச்சத்தில் ஒட்டுமொத்த உலகமும் வாழ்ந்து கொண்டிருந்தது. இந்த கட்டுப்பாடுகள் மற்றும் சுங்கவரிகளால் இந்தியா போன்ற வளரும் நாடுகளின் பொருளாதாரம் பாதிக்கப்படும் என்று பெரிய பொருளாதார வல்லுநர்கள் கணித்தனர். அது ஒரு வெற்றியுடன் உடைந்து போகும். இந்தியாவின் பொருளாதாரச் சக்கரம் நின்று வளர்ச்சியின் வேகம் வீழ்ச்சியடையும் என்று பல நிபுணர்கள் கூறியிருந்தனர். ஆனால் நண்பர்களே, நடந்தது இந்த பண்டிதர்களையும் தீர்க்க தரிசனங்களையும் மண்ணை கடிக்க வைத்தது. ட்ரம்பின் சுங்கவரிகள் இந்தியாவுக்கு ஒரு வரப்பிரசாதமாக நிரூபிக்கப்பட்டன, ஒரு சாபம் அல்ல. உண்மையில் அந்த நேரத்தில் உலகின் எந்த சக்தியும் புரிந்து கொள்ள முடியாத ஒரு பணியை இந்தியா திரைக்கு பின்னால் நடத்தி வந்தது.
ஒவ்வொரு நாடும் டாலரின் பிடியில் சிக்கியபோது, வர்த்தகப் போரில் சிக்கிக் கொண்டபோது, இந்தியா அமைதியாக தனது கருவூலத்தை தங்கத்தால் நிரப்பிக் கொண்டிருந்தது. இது ஒரு சாதாரண வாங்குதல் அல்ல, மாறாக இந்தியாவின் தலைவிதியை மாற்றப்போகும் ஒரு ரகசிய உத்தி. இன்று முடிவுகள் வெளிவந்தபோது உலகம் வீசப்பட்டுவிட்டது. இந்தியாவின் தங்க இருப்பு தொன்னூறு பில்லியன் டாலராக உயர்ந்துள்ளது. இந்த எழுச்சி ஒரு புள்ளி விவரம் மட்டுமல்ல, அமெரிக்கா முதல் சீனா வரை அனைவராலும் கேட்கப்படும் ஒரு எதிரொலியாகும். இந்த காலகட்டத்தில் இந்தியாவின் அந்நிய செலாவணி கையிருப்பு அறுநூற்று தொன்னூற்று எட்டு பில்லியன் டாலரை எட்டியுள்ளது. ஒரு சிறிய அடி எடுத்து வைத்தால் இந்தியா எழுநூறு பில்லியன் டாலர் என்ற மாயாஜால வரம்பைத் தொடும். ஒரு காலத்தில் கடன்களுக்காக ஏங்கிய இந்தியா இன்று நமது கையிருப்பு உலகின் வலுவான பொருளாதாரங்களுக்கு இணையாக உள்ளது என்பதை கற்பனை செய்து பாருங்கள். ஆனால் பெரிய கேள்வி என்னவென்றால், இந்தியா ஏன் திடீரென்று தூக்கத்தில் வெறித்தனமாக மாறியது? நம்மிடம் இவ்வளவு பெரிய டாலர் இருப்பு இருக்கும்போது இந்த மஞ்சள் உலோகத்தை நாம் ஏன் துரத்துகிறோம்? முழு உலகின் கண்களையும் திறந்த ரஷ்யாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையிலான பெரும் போரிலிருந்து இதற்கான பதில் வருகிறது. அமெரிக்காவும் ஐரோப்பாவும் ரஷ்யாவை பொருளாதார ரீதியாக அழிக்க டாலரை ஆயுதமாக்கின. அவர்கள் ரஷ்யாவின் பில்லியன் கணக்கான டாலர்கள் இருப்பை ஒரே நேரத்தில் முடக்கினர். அவரது வங்கிகள் சர்வதேச கட்டண முறையிலிருந்து தூக்கி எறியப்பட்டன. அன்றைய தினம் இந்தியா கழுத்தில் தூக்குக் கயிற்றுடன் டாலரை முழுமையாக நம்பியிருக்க கற்றுக்கொண்டது. இது ஊற்றுவது போன்றது. அப்போதுதான் இப்போது நமது உண்மையான பலம் தங்கமாக இருக்கும் என்று இந்தியா முடிவு செய்தது. தங்கம் உலகின் பாதுகாப்பான நாணயமாகும். அதை உறைய வைக்கவோ அல்லது எந்த அமைப்பிற்கும் அடிமையாகவோ இருக்க முடியாது. இது முழுமையான இறையாண்மையின் அடையாளமாகும். உங்களிடம் தங்கம் இருக்கும்போது எந்த சக்தியும் உங்களை நகர்த்த முடியாது. இதை மனதில் கொண்டு இந்தியா அமைதியாக தங்கத்தை வாங்கத் தொடங்கியது. இப்போது உலகின் கவனம் வேறு எங்கோ இருந்ததால் இந்தியா தனது கருவூலத்தை நிரப்பியது. இன்றைய நிலைமை அமெரிக்காவும் சீனாவும் ஆச்சரியத்தில் உள்ளனர். அமெரிக்காவின் பெட்டகங்களில் எண்பது சதவீதம் தங்கம் உள்ளது. இந்தியாவில் தற்போது பதிமூன்று சதவீதம் மட்டுமே உள்ளது. இதன் பொருள் நமது அபரிமிதமான வாய்ப்புகள் உள்ளன. இந்தியாவும் அமெரிக்காவைப் போல பல ஆண்டுகள் செய்ய வேண்டுமென்றால் இதற்குப் பிறகு அது அளவிடப்பட்டுள்ளது. இருப்பில் எண்பது சதவீதம் ஐ தங்கமாக மாற்றவும். எனவே நம்மிடம் ஆறு ஆயிரம் டன்களுக்கு மேல் தங்கம் இருக்கும் என்று கற்பனை செய்து பாருங்கள். அன்றைய தினம் அமெரிக்காவிற்கு அடுத்தபடியாக உலகின் இரண்டாவது பெரிய தங்க சக்தியாக இந்தியா மாறும். இந்த அச்சம்தான் வாஷிங்டன் மற்றும் பெய்ஜிங் இரண்டையும் தூக்கமின்றி ஆக்குகிறது.
இங்கே மிகவும் சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், இந்தியாவின் தங்கம் ஒரு இருப்பு மட்டுமல்ல, இது நமது மூலோபாய பலமாக மாறி வருகிறது. சீனாவும் தங்கத்தை வாங்குகிறது. ஆனால் காரணம் வேறு. சீனா தனது யுவானை காப்பாற்றுகிறது, தூங்க வேண்டும். ஆனால் இந்தியாவின் தங்கம் நமது இராணுவ வலிமை மற்றும் நமது இறையாண்மையின் அடையாளமாக மாறி வருகிறது. இதனால்தான் யாரும் தொடாத ஒரு பொக்கிஷம் நம்மிடம் இருப்பதை நமது எதிரி கண்டுபிடிக்கும்போது, அவரால் முடிந்தால் அவரது தைரியத்தில் பாதி ஏற்கனவே உடைந்துவிடும். இந்தியாவில் இவ்வளவு பெரிய டாலர் கையிருப்பு இருந்தால் ஒரே நேரத்தில் இரண்டாயிரத்து மூன்று பில்லியன் டாலர் மதிப்புள்ள தங்கத்தை ஏன் வாங்கக்கூடாது என்ற கேள்வி எழுகிறது. ஏன் மெதுவாக வாங்குகிறது? பதில் சமமாக சுவாரஸ்யமானது. தங்கச் சந்தை மிகவும் உணர்திறன் கொண்டது. இந்தியா போன்ற ஒரு பெரிய நிறுவனம் திடீரென அதிக அளவு தங்கத்தை வாங்கத் தொடங்கினால் விலைகள் ஒரே இரவில் நடக்கும். இது இரட்டிப்பாக்கப்படும், மூன்று மடங்காக அதிகரிக்கப்படும். இது இந்தியாவுக்கு மட்டுமே தீங்கு விளைவிக்கும். எனவே பெட்டகத்தை படிப்படியாக நிரப்புவதே எங்கள் கொள்கை. சந்தையை அதிர்ச்சியடையச் செய்யாதீர்கள். இதுதான் உண்மையான சாணக்கியக் கொள்கை. ஆனால் மக்களே, இது டாலரிலிருந்து தப்பிப்பது பற்றிய கதை மட்டுமல்ல. அதில் மறைக்கப்பட்டுள்ளது எதிர்காலத்தின் வரைபடம். முதலாவது பாதுகாப்பின் நன்மை. நாளை போர் போன்ற சூழ்நிலை ஏற்பட்டு இந்தியா மீது பொருளாதார தடைகள் விதிக்கப்பட்டால் இந்த தங்கம் பயனுள்ளதாக இருக்கும். எந்த அமைப்பையும் அல்லது டாலரையும் நம்பாமல் தங்கத்தின் பலத்தில் எந்த நாட்டிலிருந்தும் நாம் உடனடியாக ஆயுதங்களை வாங்க முடியும். இரண்டாவது, தங்க ராஜதந்திரம். சீனா பெல்ட் அண்ட் ரோடு மூலம் சிறிய நாடுகளை கடனில் சிக்க வைத்துள்ளது. ஆனால் இந்தியா தனது தங்க இருப்புக்களுடன் இந்த நாடுகளுக்கு உதவ முடியும். அவர்களின் தோரணையை உறுதிப்படுத்த முடியும். அது உடைக்கப்படாத ஒரு இராஜதந்திர ஆயுதமாக இருக்கும். மூன்றாவது மற்றும் பெரிய மாநிலம் டாலரின் ஆட்சியை உடைக்கிறது. இன்று பெரும்பாலான எண்ணெய் வர்த்தகம் டாலர்களில் உள்ளது. ஆனால் இந்தியா தனது தங்கத்தின் அடிப்படையில் எண்ணெய் வர்த்தகம் செய்யத் தொடங்கினால் பெட்ரோ டாலரின் அடித்தளம் அசைக்கப்படும். இதை பற்றி சிந்திக்க வாருங்கள் தோழர்களே. இது புள்ளி விவரங்கள் மட்டுமல்ல, இதுதான் புதிய இந்தியாவின் கர்ஜனை. கண்ணுக்குத் தெரியாத போரில் இந்தியா ஒரு தோட்டா கூட சுடாமல் வெற்றி பெறத் தொடங்கியுள்ளது. இந்தியா இப்போது மட்டுமே என்பது அமெரிக்காவிற்கும் சீனாவிற்கும் தெளிவாகிறது. தொழில்நுட்பம் மற்றும் தகவல் தொழில்நுட்பத்தின் சக்தி அல்ல, ஆனால் ஒரு பொருளாதார வல்லரசாக மாறுவதற்கான பாதையில்.
அடுத்த பத்து ஆண்டுகளில் தங்க சக்தி விளையாட்டில் இந்தியா அமெரிக்காவுக்கு சவால் விடுமா என்பதை காலம் சொல்லும். ஆனால் இந்த பந்தயத்தில் எந்த நேரத்திலும் அனைவரையும் பின்னுக்குத் தள்ளக்கூடிய இருண்ட குதிரை இந்தியா இப்போது உள்ளது என்பது உறுதி. இன்று அமெரிக்காவின் டாலர் மிரட்டல் மற்றும் சீனாவின் பொருளாதார நகர்வுகளால் உலகம் தொந்தரவு அடைந்துள்ள நிலையில் இந்தியா அமைதியாக ஒரு நடவடிக்கையை எடுத்துள்ளது. இது இருவரையும் தூக்கமின்றி ஆக்கியுள்ளது. தொன்னூறு பில்லியன் டாலர் தங்க இருப்பு, எழுநூறு பில்லியன் டாலர் அந்நியச் செலாவணி கையிருப்பு மற்றும் ஆறு ஆயிரத்து ஐநூறு டன் தங்கம் என்ற பெரிய இலக்கு. இவை அனைத்தும் அதனுடன் இணைந்துள்ளன. உலகின் மிகப்பெரிய பொருளாதார சக்திகளில் ஒன்றாக இந்தியா இருக்கும் எதிர்காலத்தைப் பற்றிய சித்திரத்தை வரைவது. இது பொருளாதார விளையாட்டு மட்டுமல்ல, இது ஈராஜதந்திரம், மூலோபாயம் மற்றும் உளவியல் வலிமை ஆகியவற்றின் விளையாட்டு. யாரும் தொட முடியாத பிரம்மாஸ்திரம் உங்களிடம் இருப்பதை எதிரி அறிந்தால் அவனது தைரியத்தின் பாதி அங்கு உடைந்து போகிறது. வரும் காலங்களில் உண்மையான சக்தி துப்பாக்கிகள் அல்லது ஏவுகணைகளால் தீர்மானிக்கப்படாது, மாறாக பொருளாதாரத்தால் தீர்மானிக்கப்படும் என்பதை இந்தியா புரிந்து கொண்டுள்ளது. இந்த பொருளாதாரப் போரில் எந்த வல்லரசும் பறிக்க முடியாத உண்மையான ஆயுதம் தங்கம். ரஷ்யாவின் தவறிலிருந்து பாடம் சாப்பிட்ட இந்தியா இப்போது அதை முடிவு செய்துள்ளது. அவர் தனது கழுத்தை வேறு யாருடைய கைகளில் வைக்க மாட்டார். இந்த தங்கக் கையிருப்பு வெறும் எண்ணிக்கை மட்டுமல்ல, புதிய இந்தியாவின் கர்ஜனையாகவும் இருப்பதற்கு இதுதான் காரணம். அடுத்த பத்து முதல் பதினைந்து ஆண்டுகளில் இந்தியா தனது முன்னேற்றத்தை நிறைவு செய்யும் போது உலக வரைபடம் எவ்வாறு மாறும் என்பதுதான் இப்போது கேள்வி. டாலர் ராஜா வீழ்ச்சியடையும் இந்தியா அமெரிக்காவுக்கு நேரடி சவாலாக இருக்குமா? உலகின் நம்பர் டூ தங்க சக்தியாக மாறுகிறீர்களா? இந்த கேள்வி எவ்வளவு உற்சாகமாக இருக்கிறதோ அவ்வளவு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். ஆனால் நிச்சயம் என்னவென்றால், இந்தியா இனி எளிதில் அடக்கக்கூடிய ஒரு தூங்கும் நாடு அல்ல. இந்தியா இப்போது விழித்தெழுந்துள்ளது. இந்த முறை அது ஆசியாவில் மட்டுமல்ல, உலகம் முழுவதிலும் இருக்கும். உண்மையான பலம் யாரிடம் இருக்கிறது என்பதை காட்ட தயாராக இருக்கிறேன். எனவே நண்பர்களே, எழுபத்தைந்து ஆண்டுகள் பழமையான சாதனையை முறியடித்து புதிய வரலாற்றை உருவாக்கிய பொன்னான கதையின் சாராம்சம் இதுதான். இது இந்தியாவின் கர்ஜனை, இந்தியாவின் நம்பிக்கை மற்றும் இந்தியாவின் உத்தி ஆகியவை உலகின் மிகப்பெரிய வல்லரசுகளை அமைதியற்றவர்களாக மாற்றியுள்ளன. இந்தியாவை இப்போது நிறுத்த முடியாது என்பதை நாளை தெளிவாக கூறுகிறது.